வணக்கம். இன்னைக்கு வந்து புளிப்பிரண்டை அப்படின்னு சொல்கிற புளிநரளை அப்படிங்கிற மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம். இந்த செடி வந்து பார்க்குறதுக்கு இலைப்பிரண்டை போலவே இருக்குது. ஆனால் இந்த செடியில் வந்து தண்டு, இலை எல்லாமே சுனைகள் நிறைஞ்சதாக இருக்குது. இது கொடி போல் வளரக்கூடியது, பற்றுக்கொடி கூட அதில் இருக்குது. இதோட பூ வந்து வெள்ளை நிறத்துலையும் காய்கள் வந்து திராட்சை காய்கள் போல் கொத்து கொத்தாக காய்க்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. இது பூமிக்கடியில் கிழங்குகள் வைக்கக்கூடியது, நல்ல நீல நீளமான கிழங்குகள் வைக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கிழங்கு, இலை, தண்டு எல்லாமே வந்து மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கு. முக்கியமாக மூல நோய்க்கு வந்து சிறந்த ஒரு மருந்து இந்த மூலிகை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இலைகள் வந்து மஞ்சள் வச்சு அரைச்சி நம்ம உடம்புல எங்கேயாவது கட்டிகள் கட்டி இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல நம்ம பூசி வரப்போ அந்த கட்டி உடைஞ்சு அந்த புண்ணை வந்து சீக்கிரம் ஆற்றக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. சீல் பிடித்த புண்ணை கூட இது வந்து இந்த இலையை அரைச்சி போடுறப்போ அது வந்து சரியாயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கிழங்கு வந்து மூல வெளி மூலம், உள் மூலம், இரத்த கடுப்பு அது மாதிரி இருக்கிற நோய்களுக்கு இது வந்து நல்ல மருந்து, உடனே சரியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கிழங்கை வந்து கஷாயம் மாதிரி வச்சு குடிக்கிறப்போ சீக்கிரமே நம்மளுக்கு வந்து அந்த மூல நோய்கள்லாம் சரியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கிழங்கை பொ நல்லா சுத்தம் பண்ணி பொடியாக நறுக்கி சீரகம், மிளகு, உப்பு போட்டு அதை தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு நம்ம அதை குடிச்சிட்டு வரப்போ அந்த இரத்த கடுப்பு, மூல நோய் இதெல்லாம் சரியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அப்படின்னா இதை நிழலில் காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பால்லையோ இல்லைன்னா மோர்லேயோ கலந்து நம்ம குடிச்சிட்டு வரப்போ அந்த நோய்கள், நிறைய நோய்களை வந்து இது வந்து சரி பண்ணக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. இது உணவாகவும் சாம எடுத்துக்கலாம் இந்த கிழங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உணவுக்கு சுவையூட்டியாகவும் பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கிழங்கு வந்து கிழங்குகள் மூலமாகவும் விதைகள் மூலமாகவும் இந்த செடி வந்து பரவலாக்கம் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செடி இலை, காய், தண்டு எல்லாமே முழுவதுமே மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செடி நான் இப்போ தான் வாங்கியிருக்கேன். பார்க்குறதுக்கு இலைப்பிரண்டை போலவே இருக்குது. இது பிரண்டையோட ஒரு வகையாக இருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் எனக்கு இருக்குது. இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு இது கூட எனக்கு இருக்குது. இந்த செடி வளர்ந்ததுக்கப்புறம் இதில் காய் வச்சிச்சு அப்படின்னா நான் இது எல்லோருக்கும் ஷேர் பண்ணுறேன். என்னை காண்டாக்ட் பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நான் அடுத்த வீடியோவில் என்னோடய நம்பரை நான் கொடுக்குறேன். Thank you.